பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன்கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன மருதாணி, நேத்து உங்க வீட்ல ஒரே கூட்டமா இருந்துச்சு போல, என்ன விசேஷம்?
அதுவா வெண்பா, ரொம்ப நாள் கழிச்சு எங்க அம்மா அப்பா என்னோட சொந்தக்காரங்க எல்லாம் வந்திருந்தாங்க, அதான்.
ஓஹோ, அதுதான் விஷயமா? அதான் உன்னோட முகம் ரொம்ப பொலிவா இருக்குதா?
ஆமா வெண்பா, ரொம்ப நாள் கழிச்சு அவங்கள பார்த்தேன்ல, அதான் இவ்வளவு சந்தோஷம்.
சரி சரி, உன்னோட தோட்டத்துல காய்கறி எதுனா இருந்தா கொஞ்சம் கூட, சமையலுக்கு வேணும்.
எங்க வெண்பா, எல்லா செடியும் போன வாரமே எடுத்துட்டேன். இப்ப எந்த செடியும் இல்ல.
அப்படியா புள்ள, என்ன ஆச்சு? நல்லா இருக்கிறத எதுக்கு நீ எடுத்த?
என்னால சரியா பராமரிப்பு பண்ண முடியல வெண்பா. அதுவும் இல்லாம வியாபாரம் வேற சரியா போக மாட்டேங்குது, அதான்.
ஓஹோ, அதுதான் விஷயமா? சரி, அப்போ வேற ஏதாவது பயிரிட வேண்டியதானே?
வேற எதுவும் எனக்கு தெரியாதே.
அப்படின்னா நான் உனக்கு ஒரு யோசனை சொல்றேன். எனக்கு தெரிஞ்சவங்க கோவக்காய் சாகுபடி பண்ணி நல்ல லாபம் பாக்குறாங்க. நீயும் கோவக்காய் சாகுபடி பண்ணா என்ன?
கோவக்காவா? அதெல்லாம் எனக்கு பயிரிட தெரியாதே.
எல்லாம் பழகிக்க வேண்டியதான். எதையும் கத்துக்கணுங்கிற ஆர்வம் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம தொடர்ந்து முன்னேற முடியும்.
இப்ப என்னை என்னதான் பண்ண சொல்ற வெண்பா?
அப்படி வா வழிக்கு. தொடர் வருமானம் தரும் கோவக்காய் சாகுபடி பத்தி செங்கல்பட்டு மாவட்டம் அனுமந்தபுரம் D. சுந்தரவடிவேல் அவங்க சொல்ற தகவல்களை முதல்ல நீ கேளு.
இந்த கோவக்காய் சாகுபடி பற்றி சொல்லுங்களேன். அது எப்படி வந்து அந்த பதியன் போடணுமா? எப்படி அது உற்பத்தி செய்கிறது, நட்டு எப்படி அதை கொண்டு வர்றதுங்க?
ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் பட்டு செடிங்களை வெட்டிடுவாங்க, கட் பண்ணிவிடுவாங்க. அவ்வளோதான், அந்த தோட்டத்தையே காலி பண்ணிவிடுவாங்க.
ம்.
அதுக்கு மேலே இப்போ விட்டால் ரெண்டு வருஷத்துக்கு இல்லை அதிகபட்சம் மூணு வருஷம் அந்த தோட்டத்தை அதுக்கு மேலே வச்சுருந்தா ஈல்டு வராது, துளுப்பு அதிகமாக ஓடாது. அந்த தோட்டத்தை வெட்ட சொல்ல நம்ம என்ன பண்ணோம், அந்த கட்டைங்களை எடுத்துன்னு வந்து ரெண்டு கணு இருக்கிற போல் தரிசிக்கணும். கரும்பு புல் வெட்டுறா போல் ஒரு கணு வந்து பூமியில் குழி வெட்டிட்டு தொழு உரம் போட்டுட்டு ஒரு கணு எடுத்து உள்ளே அமுச்சிடணும்.
ம்.
ஒரு கணு வந்து மேலே நிற்கிற போல் வைக்கணும்.
அந்த மாதிரி நடணும்.
ஆமாம், நடணும். ஆனால் அந்த கட்டையை வந்து சாணி பால் கரைச்சிட்டு அந்த கட்டையை துவைச்சி போட்டுடணும் ஃபஸ்ட்டு ஒரு நாள் முன்னாடியாக.
ம். ம்.
கோவ கட்டைங்களை துண்டு துண்டாக தரைக்கிறீங்களா அந்த கட்டையை விதை புல்லை தான்.
ம். சரிங்க. ம். ம்.
அப்புறம் எடுத்து நம்ம நடணும். எருவில் நட்டுட்டு அப்புறம் ஒரு புல் மேலே வச்சுட்டு ஒரு புல்லை உள்ள அமைச்சிட்டு வெக்கில் போட்டு மூடிடணுங்க.
ம்.
அதை
ம். எவ்வளோ இடைவெளியில் நடணுங்க?
எட்டு அடிக்கு ஒன்று நடணும் சார்.
அதுக்கு நிலம் தயார் பண்ணுறதெல்லாம் எப்படி பண்ணுறதுங்க?
நம்ம சாதா ஏர் ஓட்டுற போல் டிராக்டர் வச்சு ஏர் ஓட்டுறத புழுதி ஓட்டிடணும். இப்போ குழியிலே டேரெக்டாக நடுறது இல்லை இந்த கட்டிங்கில். இப்போ என்ன பண்ணிடுறேன்னா, அந்த பித்து விற்கிதுங்களா தேங்காய் கோகோனட், அதை மூட்டை கணக்கு வாங்கின்னு வந்து கவர் வாங்கிட்டு வந்துடுவோம். கவர் வாங்கின்னு வந்தோடனே ஒரு கவருக்கு மூணு கட்டை சொருவிடுவோம் அந்த பித்தை போட்டு.
சரி. காயற்பித்து.
ஆ ஆ பித்தை போட்டு மூணு கட்டை சொருவிட்டுன்னு விதை புல் கட்டிங்கில் அப்படியே ஒரே இடமா வச்சு வைக்க போட்டு மூடிட்டுன்னு வச்சுங்க, நர்சரி போல் முளைச்சிடும்.
ம் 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 ம். ஒரு நர்சரி மாதிரி வந்துடும்.
நமக்கு முளைக்காது அப்போ தெரிஞ்சிக்கலாம். இப்போ நம்ம தோட்டத்தில் போய் கட்டை போட்டோன்னே எதுனா ஒரு குழியே வேஸ்ட்டாக போய்டும், அது முளைக்காத போயிட்டுனா.
ம். அதான் அதான். ம் ம்.
இது முளைச்சது வரைக்கும் கரெக்டாக எடுத்து போய் எடுத்து வச்சுக்கலாம்.
ம். அது முளைக்கிறதுங்கிறது அந்த கட்டையிலேருந்து துளிர் வர்றது இல்லைங்களா?
துளிர், ஆமாம், துளிர் வர்றது தான் அது.
ம்.
அப்படியே அந்த கவரை கட் பண்ணிவிட்டு அந்த துளிர் வரதுல கலவை அப்படியே வச்சுருவோம் சார்.
ம்.
அதை
அந்த கட்டையை அந்த மாதிரி அந்த தேங்காய் நார் காயற்பித்தில் போட்டு வச்சுருந்தா எவ்வளோ நாளில் அது துளிர் வர ஆரம்பிக்குங்க?
பன்னெண்டு நாள்லேருந்து பாஞ்சு நாளுக்குள்ளே வந்துடும் வந்துடும்.
வந்துடும். ம். அதை எப்போ எடுத்து வைக்கலாங்க? எவ்வளோ நாள் கழித்து வைக்கலாம் அதை?
அதாவது அதுவும் ஒரு மீச கொடின்னு ஒரு வரும் சார். அது அதை போய் சுற்ற ஆரம்பிச்சிடும்.
ம்.
அந்த முளைச்சி அரை அடியெல்லாம் கூட பரவாயில்ல, ஒரு ரெண்டு அங்குலம் வந்துட்டால் கூட எல்லா கட்டையும் முளைச்சிச்சா நம்ம தூக்கி வச்சிடலாம், தூக்கி நிலத்துல வச்சிடலாம்.
நிலத்துல வச்சிடலாம். ம்.
அது டைரெக்டாக வைக்கிறேன்னா நீ அதெல்லாம் பார்க்காத, அதில் வைக்கல எடுத்துகிட்டா தானாக முளைச்சி தானாக மேலுக்கு வரும். அந்த சமயம் நம்ம அந்த சிகிறு மெலார் சொன்னாங்களே, சவுக்கு மெலாரோ ஏதோ ஒன்று செடி மெலார் எதனா ஒன்று அந்த கொடி பிடிச்சிக்கின்னு மேலே ஏறுறதுக்கு அது சொறி விட்டா ஆ ஆ அது த நம்ம பந்தல் மட்டம் போயிட்டுருப்பாடு தான் நம்ம பந்தல் போட இறங்கணும்.
ம் ம். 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 அதுக்கு வந்து அது சார்ந்து வர்றதுக்கு ஏதாவது நட்டு வைக்கணும். ம். ம். பந்தல் வந்து எத்தனை அடியில் போடுவீங்க?
குழி எவ்வளோ லெவலுக்குதோ அதே லெவலுக்கு கால் போடுவோம் சார். ஆனால் அதே லெவலுக்கு ஒரு கொம்பு நட்டுருவோம், மூங்கில் கொம்பு.
எட்டு அடிக்கு ஒரு செடி வைக்கும்போது அந்த சரி. ம். நடும்போது அந்த குழியெலாம் எவ்வளோ ஆழத்தில் வைக்கணுங்க? இது அந்த கட்டையை வைக்கிறது
கட்டை வைக்கிறது நம்ம குழி வந்து நம்ம எல்லாம் ஒரு முக்கால் அடி நோண்டிடுவோம் சார்.
குழி எடுக்கணும்.
குழி எடுத்துட்டு அதில் எரு கொட்டிடுவோம் நாங்கள்.
ம்.
எரு கொட்டிட்டு அப்போல அந்த முளைச்ச இது செடிகளை அதை எடுத்துன்னு வந்து அந்த பாலித்தீன் இது கட் பண்ணிவிட்டு அப்படியே அந்த எரு கலக்கி அப்படியே உள்ளே வச்சுருவோம் சார்.
செடியாக இருக்கிறது. சரி.
அது ஆட்டோமேட்டிக்காக அப்படியே வச்சிடும்.
அது பக்கத்தில் இந்த குச்சி மாதிரி நட்டு வச்சிடணும் இல்லைங்களா?
ம் குச்சி போல் நட்டு வச்சுன்னா அதை ஒட்டிக்கினே அது பிடிச்சிக்கினே மேலுக்கு வரும்.
ம்.
அது வர சொல்ல முக்கால்வாசி போனவுடனே நம்ம பந்தல் போட இறங்கிட வேண்டியது.
பந்தல் எவ்வளோ உயரத்தில் போடுவீங்க?
எங்கள் கணக்கு வந்து ஒரு ஆறு அடி போடுவோம் சார். இப்போ சாதாரண இப்போ நம்ம ஒரு அஞ்சு அடி அஞ்சு அடி ரெண்டு அங்குலம் இருக்கிறனால அஞ்சு அடி ரெண்டு அங்குலம் வரும்.
பறிக்கிற மாதிரி. ம். தலை மோதாத அளவுக்கு. ம் ம்.
அதனால் ஒரு ஆறு அடியாக போட்டுருது. ஆ ஆறு அடி உயரத்தில் போட்டுருது.
ஆறு அடி உயரத்தில். ம். அந்த பந்தல் அமைப்புங்கிறது எப்படி செய்வீங்க? என்னென்னலாம் பயன்படுத்தி எந்த மாதிரி அமைப்பு எப்படி பண்ணுவீங்க?
அதான் சார், கம்பி வாங்கின்னு வருவோம்.
ம்.
கம்பி வாங்கி கொம்புக்கு கம்பி தான் போகும். அப்புறம் வந்து நடுமையம் கேப்புக்கு வந்து டொயன் போடுவோம் சார்.
ம். ஐம்பது சென்ட்டு தான் பண்ணுறீங்க இல்லைங்களா? இந்த கோவக்காய்ங்கிறது ஐம்பது சென்ட்டுக்கு எவ்வளோ குழி எடுக்க வேண்டியிருக்குங்க?
ஆமாம் சார், ஆமாம் சார். ஐம்பது சென்ட்டுக்கு எப்படியா இருந்தாலும் முந்நூறு குழிக்கு வரும் சார்.
முந்நூறு குழி, முந்நூறு குச்சி நடுவீங்க இல்லைங்களா?
ம். ஆமாம் சார்.
அந்த கட்டை அதுலேருந்து துளிர் வரும், அல்லது வந்து அந்த காயிற்பித்து வந்து ஐம்பது குழியிலேருந்து வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம். ஆ ஆமாம் ஆமாம்
ம். அந்த பந்தல் அமைப்புங்கும்போது அது நடணும் இல்லைங்களா? அது சார்ந்து வர்றதுக்கு, அது பிடிச்சிட்டு வர்றதுக்கு அது பக்கத்துலேயே நடணும். அது தவிர அந்த பந்தல்ங்கிறது அதை சுற்றி போடணும் இல்லைங்களா?
ஆமாம் சார்.
ம். அதுக்கு தனியாக கொம்பு நடணும் பந்தலுக்கு.
ஆமாம், தனியாக மூங்கில் நடணும். மூங்கில் நட்டு அதுதான் ஸ்டே வச்சு அது ஸ்ட்ராங் பத்துறது. அப்படியே நம்ம போட்டு இந்த கம்பியை வலிச்சு போயிட்டு அங்கே ஒரு ஸ்டே அடிச்சு நடுவோம், அண்ணாட ஸ்டே அடிப்போம்.
ம். ம்.
அதே போல் இப்படி ஒரு கம்பி, இப்படியும் போகும் கம்பி, இப்படியும் போகும்.
ம். குறுக்கு குறுக்க வரும்.
ஆமாம், இப்படி ஒரு கம்பி போச்சுன்னா ஒரு கொம்பில் வந்து இப்படியும் போகும் இப்படியும் போகும் கம்பி. அப்போ தான் பேலன்ஸ் பிடிக்கும் அது.
ம். ம்.
அப்படி போய் ஸ்டே வச்சுடுவோம்.
அந்த மூங்கில் கொம்பு பந்தலுக்கு போடுறது எத்தனை அடி இடைவெளியில் போட வேண்டியிருக்குங்க?
அதான் அதான் சார், ஒரு குழி நம்ம எட்டு அடி வெட்டுறோம்ல சார், அதே லெவலுக்கு கொம்பு ஒன்று நட்டுருவோம், பந்தல் கொம்பும்.
ம். ம். அதே அளவுக்கு கொம்பு நட்டுருங்க. ம். ம். ம்.
ம் ம் அப்போ தான் தொழியாத இருக்கணும்.
ம். இப்போ மேலே அந்த பந்தல் அமைப்புங்கிறது அந்த மூடாக்கு மாதிரி இருக்கு இல்லைங்களா?
ம்.
பந்தல் அமைப்பு, அதில் என்னெல்லாம் போட்டு நீங்கள் அந்த
அதான் அந்த கம்பி வருதுல்ல சார், அப்புறம் இது பொட்டி வடிவாக வந்துடும். இப்போ இப்போ எட்டு அடி எட்டு அடி போயிடுச்சுன்னா அப்புறம் ந நடு மையத்தில் கேப் இருக்கலாம் சார்.
ம். ம்.
மேலே பார்த்தா அந்த பொட்டிக்கு வந்து டொயின் பின்னல் போட்டுருவோம்.
ம்.
ஆறு அடிக்கு ஒன்று.
என்ன கயிறுங்களா?
ஆஹா, நைலான் டொயின்னு வருது சார். இந்த மீன் வலை டொயின்னு வரும் அது.
நைலான் கயிறு. ம். ம். ம்.
அதுக்கு முந்தியெல்லாம் கயிறு போட்டிருந்தோம்.
ம்.
இப்போ அது இது லைஃப் வருது.
நைலானில் வந்து நைலானில் வந்துருச்சு.
இது நைலானில் வந்துடுது.
ம். ம்.
இது நீ போட்டுட்டுனா கோவ செடிக்கெல்லாம் கட் ஆகாது. அது அது வந்து அரை அடி இல்லை ஒரு ஜான் போட்டுட்டு நடு மையத்துலேயும் அதே போல் பின்னல் போடணும் சார்.
அது எவ்வளோ இடைவெளியில் இருக்கும் அந்த டைனுங்கிறது? ம்.
அதுதான் கொஞ்சம் கஷ்டம் போ பின்னல் போடுற வேலை.
ம். ம். அந்த மாதிரி போட்டு விட்டா இது வளர்ந்துரும்.
ஆ, கோவ செடிக்கு வந்து தான் ஸ்ட்ராங்காக போடுவோம் சார்.
அதுதான். ஏன்னா மூணு வருஷம் மூணு வருஷம் இருக்கணும்.
எப்படின்னா ஆ அதுதான் சார்.
ம்.
பொள்ளஞ்செடிலாம் போடுறோன்னா அது வந்து ஒரு போகத்தோட முடிக்கிறோம்ல, அதனால் அது கொஞ்சம் சிம்பிளாக கூட போட்டு முடிச்சிடுவாங்க.
ம். ம்.
கோவ செடி மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போடுவோம்.
இது எவ்வளோ நாளில் அந்த ஆறு அடிக்கு வளர்ந்து அந்த பந்தலில் ஏறணும் அப்படின்னா எவ்வளோ நாள் ஆகுங்க ஹைட்டுக்கு வர்றதுக்கு?
எல்லா செடியை விட லேட்டாக போகிறது கோவ செடி தான்.
ம். அது எத்தனை மாதம் ஆகுங்க?
எப்படியா இருந்தாலும் பந்தலில் போய் ஒரு பருத்தனை முன்னா மூணு மாதம் ஆகும் சார்.
மூணு மாதம்
ஆனால் மூணு மாதம் ஆகாண்டி ஆரம்பத்துலேருந்தே காய் வந்துடும். ஆனால் வர ஆரம்பிச்சிடும்.
காய் வர ஆரம்பிச்சிடும். எத் நட்டு எத்தனை மாதத்துல காய் வர ஆரம்பிக்குங்க?
எதை சொல்கிறேன், இப்போ ஒரு முளைக்கிறதுக்கு ஒரு பாஞ்சு, அப்புறம் ஒரு இருபது நாள் கழிச்சே வந்துடும், துளுப்பு மேலுக்கு வந்துடும்.
ம். ம்.
அதுலேருந்தே நீ ஒன்று ரெண்டு காய் அறக்காம ஒரு செடிக்கு நாலு காய் ஆ வர ஆரம்பிக்கும்.
இப்போ ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துல காய் வர ஆரம்பிச்சிருமா?
ஒரு மாதத்துலேயே வர ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
ஆனால் ஈல்டு கம்மியாக வரும்.
குறைவா வரும். துளிர்லாம் அதிகமாக வந்து வளர வளர காய்கள் வந்து அதிகமாக வரும்.
ஆமாம், அது மேலே போய் போக சொல்ல தான் நம்ம இது வரும்.
ம். அதனால் இந்த மாதிரி ஒரு மாதத்துலேருந்து அறுவடை பண்ணால் மூணு வருஷம் வரைக்கும் நம்ம அறுவடை பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
ஆமாம்.
ம்.
ம் ம்.
எத்தனை நாளைக்கு ஒரு தடவை அறுவடை பண்ணலாங்க?
அது அஞ்சுலேருந்து ஆறு நாள் சார்.
வாரம் வாரம் ஒரு அறுவடை பண்ணலாம் அப்படிங்களா?
வாரம்லாம் போனால் பார்க்கறதுக்கு பச்சையாக இருக்கும் காய். அதெல்லாம் மார்க்கெட் உடச்சி பார்த்து வாங்குவாங்க சார்.
சரிங்க.
அது உடச்ச ஆனால் உள்ளே ரெட்டாக வரக்கூடாது, மேலே பச்சையாக தெரியும். ஒரு வாரம் ஆயிடுச்சுன்னா உள்ளே பழமாக தெரியும்.
பழமாயிரும்.
பார்க்கறதுக்கு மேலே க்ரீனாக தான் தெரியும், வாங்க மாட்டாங்க.
அதான் அதான் அதான். ம்.
அதை அஞ்சு நாள் டு அஞ்சு நாள் டு பறிச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் உடச்சா கூட உள்ளே பச்சையாக தான் இருக்கும்.
ம். அஞ்சு நாள் இருந்தால் சரி. ம். அஞ்சு நாளைக்கு ஒரு தடவை அறுவடை பண்ணலாம்.
மறுபடியும் பண்ணலாம். இப்போ இந்த ஒரு ஐம்பது சென்ட் போட்டுனா நீங்கள் தொடர்ந்து டெய்லி அறுக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூட்டை காய் இரநூறு கிலோ இரநூறு கிலோ தொடர்ந்து அறுத்துனே போகலாம்.
அஞ்சு நாளைக்கு ஒரு தடவை இரநூறு கிலோ வரும்.
ஆமாம் சார், நீ தொடர்ந்தே போயினே இருக்கலாம். அது ஒரே நாள் அறுத்து முடிக்க முடியாது ஐம்பது சென்ட்டு.
சரி சரி சரிங்க. ம் ம்.
சீசன் சமயத்தில் சொல்கிறேன் நான்.
ம்.
சீசன் சமயத்தில் ஒரு சீசனாக காய்க்கும் அது.
ம் ம்.
ஒரு சீசனில் கம்மியாக காய்க்கும். ஐம்பது சென்ட்டும் ஒரே மூட்டை கூட காய்க்கும். ஐம்பது சென்ட்டும் வந்து அதிகபட்சம் காய்ச்சாலும் பத்து மூட்டையும் காய்க்கும். அது சீசன் சமயத்தில் ஒரே கோப்புலேயே கூட.
சரிங்க. ம்.
அதை நம்ம ரெகுலராக பங்கிட்டுக்க வேண்டியது தான்.
ஒரு தடவை அதை வளர்த்து விட்டா நம்ம அறுத்து அறுத்து விற்பனைக்கு அனுப்பிக்கிட்டே இருக்க வேண்டியது தான்.
ஆமாம் ஆமாம்.
ம். என்ன விலைக்கு போகுதுங்க கிலோ?
இப்போதைக்கு வந்து காய் கொஞ்சம் கம்மி சார். இந்த மழை பெஞ்சி பனி சீசனுங்கிறதுனால மகசூல் கம்மியாக வரதுனால முப்பது ரூபா போயிங்குது.
ம். கிலோ முப்பது ரூபா.
ஆமாம், இது ஒரு இருபது நாளுக்கு முந்தி நாற்பது ரூபா கூட போயிருந்தது. இப்போ இந்த வெயில் வர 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 கொஞ்சம் காய்ங்க அதிகமாக வர ஆரம்பிக்கும். இன்னும் கூட குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ம் ம்.
அது
அதனால் இப்போ அந்த உற்பத்தி அதிகமாகும்போது விலை கொஞ்சம் குறையும்.
இப்போதைக்கு முப்பது ரூபா போகுது. குறையும் குறையும்.
ம்.
ம் ம்.
சரிங்க. இந்த மாதிரி இப்போது அந்த காய்கள் அதிகமான அளவுக்கு பிடிக்கணும், அது நல்ல ஒரு மகசூல் கிடைக்கணும் அப்படின்னா என்னெல்லாம் பராமரிக்கணும்?
அது அதிகமாக எருவு தான் சார், தொழு உரம் தான் கொட்டணும்.
இந்த தொழு உரம், இயற்கை எரு தான்.
ஆமாம் ஆமாம். அது பூமியில் சத்து இருந்தால் தான் எந்த மருந்து போட்டாலும் வேலை செய்யும் அது.
சரி சரிங்க. ம்.
அதனால் நிறைய நாங்கள் எருவு தான் கொட்டுவோம் அதுக்கு நிறைய.
தொழு எரு.
ஆமாம்.
ம்.
ம் ம்.
மாட்டு சாணம் எருங்களா?
ஆமாம்.
ம்.
ம் ம்.
என்ன எரு எப்படி மக்க வச்சு போடுவீங்களா?
மக்கள் எருவாக தான் பார்த்து வாங்கின்னு வருவோம். நாங்களும் வாங்கி விலை கொடுத்து தான் வாங்கின்னு வரோம் சார். வாங்கின்னு வந்து போடுவோம் சார்.
எப்படி குழி குழிக்கு அதை சுற்றி போடுவீங்களா தோட்டம்?
ஃபஸ்ட்டு குழியில் போட்டுருவோம் சார்.
ம்.
ஃபஸ்ட்டு அந்த கன்று இது நடுறோம்ல, கட்டை நட சொல்ல குழியில் போட்டு நட்டுருவோம்.
ஆமாம். ம்.
அப்புறம் என்ன பண்ணுறோம், அந்த தண்ணி பாயறதுக்கோசம் பாத்தி போல் ஒரு அடிப்போம் சார். அப்படியே ஒரு கேப்பு விட்டு அந்த பாத்தியில் என்ன பண்ணுவோம், ஃபுல்லாக எருவை கொட்டிடுவோம்.
அது தண்ணியில் ஊறிட்டு அதுக்கு கிடச்சிரும்.
ம் இப்போ வந்து ஐம்பது சென்ட்டுனா மூணு டிராக்டர் ஃபுல்லாக தந்து கொட்டுவோம்.
ட்ரிப்புலாம் போடுறாங்களே, சொட்டு நீர் பாசனம் அந்த மாதிரிலாம் கொடுக்குறதில்ல?
சொட்டு நீர் ஒன்றும் போட சொ போட சொல்லிங்கிறாங்க.
நீங்கள் அப்படியே தான் பாய்ச்சிட்ருக்குறீங்க, கால் மாதிரி எடுத்து பாய்ச்சிட்ருக்கீங்க.
ஆ அப்படியே தான் பாய்ச்சி. ஆமாம் ஆ ஆமாம் அப்படியே தான்.
ம். அதனால் இப்போ நீர் வந்து கொடுக்கணும்.
தண்ணிக்கு பஞ்சம் கிடையாது சார் எங்களுக்கு.
சரிங்க. ம் ம்.
அதனால் அப்படியே ஃபுல்லாக தண்ணி விட்றது வெயில் சீசனில். அப்போ தான் ஈல்டு அதிகமாக வரும்ன்ட்டு குளிர்ச்சியாக இருக்குன்ட்டு நல்லா ஃபுல்லாக தண்ணி பாய்ச்சிறது.
ம். சரிங்க. ம். ம்.
ம் ம்.
எரு அப்போ எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை எரு போட வேண்டியிருக்குங்க இந்த மூணு வருஷம் அப்படிங்கும்போது?
ம் வருஷத்தில் நான் சொல்கிறதா வருஷத்தில் ரெண்டு ட்ரிப் போடுவோம் சார். அது ஆறு மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு இது போல் எருவு கொட்டிட்டுன்னு வச்சுக்கோங்க.
ம். ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை எரு ஃபுல்லாக அந்த நிலம் ஃபுல்லாகவே எரு கொட்டிடுவீங்க.
ஆமாம் ஆமாம். அந்த பாத்தி அடிக்கிறேன்னா அந்த எட்டு அடியில் ஒரு எட்டு அடி ஒரு செடி கேப் இருக்குதுல்ல, எட்டு அடியில் நாலு அடி செடி பக்கத்துலேயே பார் போல் போடுவோம்.
ம்.
அதில் கேப் இருக்கும். அந்த நாலு அடியில் ஃபுல்லாக எரு கொட்டிவிடுவோம் அப்படியே. அதில் அப்படியே தண்ணி விட்டோம்னா அந்த சாறு அப்படியே போகும்.
ம்.
அது போல் செய்வோம் சார்.
இது வந்து களையெல்லாம் வரும் இல்லைங்களா?
புல்லு இல்லாத இருக்காது சார். புல்லு களை வெட்டுவோம் சார் அது.
ம். ம். களை எடுத்துகிட்டு தான் இருக்கணும்.
ஆமாம்.
எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை களை எடுப்பீங்க?
அது எப்படின்னா செடி மூடுற வரைக்கும் செ ஆமாம், களை நிறைய இருக்கும்.
களை நிறையா இருக்கும். அந்த வெயில் எந்த அளவுக்கு அங்கே நிலத்துல படுதோ அந்த அளவுக்கு களை அது களை அதிகமாக இருக்கும்.
அந்த படுதோ அது களை அதிகமாக இருக்கும்.
ம்.
அது நல்லா மூடிச்சின்னு வச்சுங்க, புல்லே இருக்காது, அதர் வேலையே இல்லை, களை குறைஞ்சிடும்.
களை குறைஞ்சிரும். ம்.
செடி மூடுற வரைக்கும், அந்த வெயில் படுற வரைக்கும் கண்டிப்பாக களை எடுத்து தான் ஆகணும்.
ம். அதனால் இப்போ வந்து செலவுங்கிறது ஒரு தடவை தான் அதுக்கு பண்ண வேண்டியிருக்கும். அந்த பந்தல் அமைக்கிறது மட்டும்தான் அதுக்கு செலவு.
ஆமாம், பந்தல் அமைக்கிறது மட்டும் ஒரு ட்ரிப்பு தான் சார்.
அதுக்கு எவ்வளோ செலவாகுங்க இந்த ஐம்பது சென்ட்டுக்கு?
ஐம்பது சென்ட்டுக்கு ஆகும் சார். எப்படி இருந்தாலும் இருபத்தஞ்சிலேருந்து முப்பது ரூபா வரைக்கும் வந்துடும் சார்.
ம். இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வரைக்கும் செலவாகும்.
ம். அது வந்து கொஞ்சம் டொயனும் கொஞ்சம் தடிப்பாக போடுவோம் சார்.
ம்.
ஏன்னா சாதா பந்தலை விட கொஞ்சம் டொயன் தடிப்பாக போடுவோம்.
ம்.
அதில் கம்பி வந்து கொஞ்சம் தரமான கம்பியாக கேஜ் கொஞ்சம் அதிகமாக வாங்கின்னு வருவோம்.
ம்.
துரு பிடிக்காத கம்பியாக பார்த்து கூட ஒரு இருபது ரூபா எக்ஸ்ட்ரா ஆகும் அது கிலோவுக்கு, சாதா கம்பிக்கும் அந்த கம்பிக்கும்.
ம். இல்லை, ஏன்னா ரொம்ப நாள் இருக்கணும், மூணு வருஷம் இருக்கணுங்கிறதுனால.
அதனால் அதை பார்த்து வாங்கின்னு வந்து தான் போடுவோம் சார். அது செடி மட்டும் அது போல் பார்த்து பார்த்து தான் வாங்கின்னு வந்து போடுவோம்.
ம். ம். அது தவிர வேறு எதுவும் செலவு கிடையாது இல்லைங்களா?
அதுக்கப்புறம் அதை நம்ம செடி பராமரி சார்.
பராமரிப்பு தான்.
ஆ ஆ பூச்சி கண்ட்ரோல் பண்ணுறது, தொழு உரம் போடுறது, அது கொஞ்சம் அது பத்தலைனா கொஞ்சம் மருந்து, கொஞ்சம் அதிக மருந்து போட மாட்டோம்.
பராமரிப்பு. ம். சுரக்காய், புடலங்காய் இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா? பீர்க்கங்காய், பாகக்காய் இதெல்லாம் நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த கோவக்காயில் வந்து அந்த நோய் வர்றது, பூ- பூச்சி தாக்குறதெல்லாம் குறைவாக தான் இருக்கும்.
வைரஸ் கிடையாது சார் இதில்.
கிடையாது.
ஆமாம்.
ம். ம்.
இப்போ இந்த பாவை செடியில் வைரஸ் அதிகமாக தாக்குது. இதில் வந்து வைரஸ் வைரஸ் இல்லை.
இதில் அந்த மாதிரிலாம் கிடையாது. அந்த மாதிரி வைரஸ் நோயெல்லாம் வராது. ம்.
அதே போல் கத்திரி செடியிலும் வைரஸ் வருது.
அது நிறைய கத்திரினாவே நிறைய நோய்கள், அது பூச்சி தாக்குதல் நிறையா இருக்கும்.
ஆமாம். ஆண் செடின்ற ஒரு வைரஸ் வந்து அது வந்தாலும் கண்ட்ரோல் பண்ண முடியல.
ம்.
அதெல்லாம் போட்டு பார்த்துட்டோம் நாங்கள். அவ்வளோதான்.
அதனால் இப்போ இந்த கோவக்காங்கிறது ஓரளவுக்கு நல்ல இந்த
ம் ம் கோ இப்போது கோவா செடியும் பொ பொலஞ்செடி, சொரக்காய் செடி எல்லாம் பந்தலில் போட்டுன்னு தான் இருக்கோம்.
ம்.
ம் ம்.
இதெல்லாம் கொஞ்சம் நோய் குறைவு இல்லைங்களா?
நோயினா சாதாரண வைரஸ் வந்தால் தான் சார் வளர்க்க முடியல. சாதாரண ஒரு மஞ்சள் நோய் அது போல் நோயாக இருந்தால் அதுக்கெல்லாம் கொஞ்சம் மருந்து இருக்குது, பார்த்துடுவாங்க, அது பண்ணிடலாம்.
ம். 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 ம்.
இது வந்து வைரஸுக்கு எங்கேயுமே ட்ரீட்மெண்ட்டே இல்லை சார். அதுக்கு மருந்தே கடைக்காரங்க எதாவது சொல்லி கொடுக்குறாங்க, ஆனால் அதுக்கு நல்லா வர்றது எதுவுமே கிடையாது. வைரஸ் வந்துட்டால் பாவை செடி ஒன்றுமே பண்ண முடியல.
பாகக்காயில். ம்.
ம் ம் ஒன்றுமே பண்ண முடியல.
ஆனால் கோவக்காயில் அந்த மாதிரிலாம் கிடையாது.
கோவை செடியில் கிடையாது, இது வரைக்கும் வைரஸு கிடையாது அதில்.
ம். நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதல், இந்த புழு தாக்குதல் அதுக்குன்ட்டு நிறைய செலவு பண்ண தேவையில்லை.
இல்லை, பூச்சி புழு வரும் சார். ஆனால் அதுக்கேற்றாப்புல நம்ம கொஞ்சம் மருந்து அடிக்கணும். கொஞ்சம் நம்ம இந்த மஞ்சள் அட்டையெல்லாம் கட்டுவேன் நான்.
ம்.
அப்புறம் வந்து இந்த காயில் வந்து இந்த ஆடி அவனில் வந்து இந்த பழையின்னு ஒன்று தேனி போல் அது குளவி அது கொட்டும்.
ம். ம்.
ஒரே ஒரு ஊசி போல் போட்டு போச்சுன்னா அந்த இடம் வரைக்கும் கழுவிடும் காய்.
ம். கோவக்காய்.
ஆமாம். இங்கே வந்து வாசனை திரவ கட்டுன்னு இருக்குது.
ம்.
நம்ம கேவிக்கியில் வந்து வாங்கினே போவேன் நான். காசு கொடுத்து வாங்கி போவோம்.
ம். ம்.
வாங்கின்னு போயிட்டு இது போல் வா பாட்டிலில் வச்சு கட்டி ரெண்டு பக்கம் தொலை போட்டுருவோம்.
ம்.
ம்.
அப்படியே எடுத்து பந்தல்களில் நாலு பக்கம் அப்படி கட்டி விட்டுட்டுன்னு வச்சுங்க.
ம்.
அந்த வாசம் கீழே தண்ணி வச்சுருவோம், கீழே தண்ணி வச்சுருவோம் பாட்டிலில். ரெண்டு பக்கம் தொலை போட்டுருவோம் பாட்டிலில், ரெண்டு பக்கம் வாட்டர் பாட்டிலில் ரெண்டு பக்கம் தொலை போனால் அந்த வாசனைக்கு வரும்.
ம்.
அது வந்துட்ட உடனே அப்படியே உள்ளே போய் அந்த கட்டையில் போய் மா வாசனைக்கு உள்ளே ஓடிடும் அந்த தொலை வழியால்.
ம்.
அப்புறம் அவர் டக்குன்னு திரும்பி வெளியே ஓடுறதுக்கு என்ன பண்ணணும், அந்த வழியாலேயே வரணும்னு அதுக்கு கிடையாதுல்ல. மேலுக்கு ஓட சொல்ல அது அப்படியே மோதி டக்குன்னு தண்ணியில் விழுந்துடும். கீழே தண்ணி இருக்குல்ல, ஆனால் அதுக்கு ஒரு வாய்ப்பு, இயற்கையாக சாவறதுக்கு வாய்ப்பு அது.
ம். அது சரி. ம். ம்.
அது நம்ம தோட்டக்காலில் தான் சொல்லி கொடுத்தாங்க அதெல்லாம்.
சரி, அதனால் இப்போ இந்த கோவக்காய் சாகுபடிங்கிறது ஒரு நல்ல வருமானம் தரக்கூடிய லாபகரமான தொழில் தான் இல்லைங்களா?
ம் ம்
ம். இப்போ இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இப்போ மற்ற விவசாயிகளும் இந்த மாதிரி கோவக்காய் நாம் சாகுபடி செய்யணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அவங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய உங்களுடைய அனுபவத்திலேருந்து நீங்கள் சொல்லக்கூடிய ஆலோசனை என்னங்க?
எங்கள் ஏரியாவில் பண்ணுறாங்க சார் நிறைய பேர். கண்காணிப்பு தான் மெயினே.
ம்.
ஏதோ ப செடி நட்டுட்டோம் அது தானாக வந்துடும்னு பார்த்தா முடிய முடியாது. ஆனால் அந்த இருக்கிற செடியிலேயே கோவ செடி மேலுக்கு பந்தலுக்கு போய் கலப்புறது தான் பெரிய கஷ்டமே. அதில் பந்தல் மேலே போய் தொட்டுட்டா வேலை கொஞ்சம் ஈஸி.
ம்.
அந்த பந்தல் போகிற வரைக்கும் கீழவே தான் பறந்துன்னு இருக்கும், கீழவே தான் போவோம். அதை ஒன்றும் இல்லாத நிறைய களை போகிறத திட்டமாக கட்டி கட்டி பொறுமையாக கட்டி கட்டி மேலுக்கு அனுப்பணும் அதை.
ம். கட்டுறதுனா நூல் வச்சு அந்த மாதிரி கட்டுவீங்களா?
ஆமாம் சார், எதனா ஒரு நார் இல்லை ஓலை கீசி வாழைக்கு நார் கீசி அந்த சிகரெட்டில் பொறுமையாக கட்டி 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 தான் ஒரு நாளைக்கு ஒரு கட்டு, அது போல் தொடர்ந்து கட்டிக்கினே வரணும்.
ம். ம்.
அரடிக்கு அரடி ஒரு கட்டு போட்டுனே மேலுக்கு ஏற்றணும் அதை.
ம்.
இப்போ இந்த பாவை செடி அது பொள்ளஞ்செடிலாம் இருக்குது பாருங்க, அது அப்படியே ஒரு சிகர் மேலே கட்டி விட்டா அது தானாக ஓட்டும் மேலுக்கு.
ம்.
இது அப்படி பராமரிக்காத ஆளுங்கெல்லாம் டக்குன்னு ஏற்ற முடியாது.
ம்.
ஃபஸ்ட்டு கலப்பை சொல்லும், அப்புறம் மேலே போயிடுச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக அதுவே தானாக போயிடும் மேலுக்கு, பறந்துடும் தானாகவே.
படர்ந்துடும்.
அந்த எட்டுற வரைக்கும் நம்ம கொஞ்சம் பராமரிப்பாக பண்ணணும்.
ம். மற்றபடி அதுக்கு நீர் பாய்ச்சிட்டு எரு போட்டுகிட்டு இருந்தால் சரியாக இருக்கும்.
ஆமாம் சார்.
ம்.
ம்
அதுதான், வேறு எதுவும் அதிக செலவு கிடையாது.
ம் செலவு கிடையாது. நம்ம பூச்சி கிச்சிதுன்னா அதுக்கேற்றாப்புல மருந்து கொஞ்சம் பார்த்து பண்ணணும், கண்காணிப்பு பண்ணணும்.
ம். அது கொஞ்சம் கண்காணிப்பு இருக்கணும். ம். அந்த மாதிரி செஞ்சோம்னா கொஞ்சம் நல்லா லாபகரமாக இருக்கும் விவசாயிகளுக்கு.
ஆ லாபம் கண்டிப்பாக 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 லாபம்.
ம். அதனால் இது வந்து ஓரளவுக்கு துணிஞ்சு பயிரிடலாம்.
ஆமாம், நஷ்டம் வராது. அதில் விவசாயிக்கு வந்து வேறு பயிரெலாம் வந்து வைரஸ் இது போல் பண்ணதில் அது போல் நஷ்டம் வராது, லாபகரமாக தான் இருக்கும்.
என்ன மருதாணி, தொடர் வருமானம் தரும் கோவக்காய் சாகுபடி பத்தி செங்கல்பட்டு மாவட்டம் அனுமந்தபுரம் D. சுந்தரவடிவேல் அவங்க சொன்ன தகவல்களை நல்லா கேட்டுக்கிட்டியா? இப்ப சொல்லு, என்ன செய்ய போற?
இப்ப நான் என்ன பண்ண போறேன்னா, இவரு சொன்ன தகவலை வச்சு கோவக்காவை நான் சாகுபடி பண்ண போறேன்.
ரொம்ப நல்லது மருதாணி. இப்படிதான் வெட்டு ஒன்னு துண்டு ரெண்டுன்னு முடிவெடுக்கணும்.
அதுவும் சரிதான்.
விளைந்திடும் கோடி நன்மை நன்மை விரைவில் அடைவோம் முதன்மை. விளைந்திடும் கோடி நன்மை நன்மை விரைவில் அடைவோம் முதன்மை. வீடும் வயலும் கூடி உழைத்தால் விளைந்திடும் கோடி நன்மை நன்மை. வீடும் வயலும் கூடி உழைத்தால் விளைந்திடும் கோடி நன்மை நன்மை. விளைந்திடும் கோடி நன்மை நன்மை விரைவில் அடைவோம் முதன்மை.
வேளாண்மை நிலை புரிந்து கொண்டோம், அதன் விரிவும் ஆழமும் உணர்ந்து கொண்டோம். வேளாண்மை நிலை புரிந்து கொண்டோம், அதன் விரிவும் ஆழமும் உணர்ந்து கொண்டோம்.
மீளா வறுமைகள் தொலைந்தன வாழ்வில் மேன்மையின் அறிகுறி உதிக்குதம்மா. மீளா வறுமைகள் தொலைந்தன வாழ்வில் மேன்மையின் அறிகுறி உதிக்குதம்மா.
விளைந்திடும் கோடி நன்மை நன்மை விரைவில் அடைவோம் முதன்மை.
கலப்பையும் கொழுவுமே விஞ்ஞானம் நம் கண்ணை திறந்தது விஞ்ஞானம். கலப்பையும் கொழுவுமே விஞ்ஞானம் நம் கண்ணை திறந்தது விஞ்ஞானம்.
புலப்பட்டதடா புதுமை நெறி தம்பி, புறப்படு வாழ்வில் வளம் சேர்ப்போம். புலப்பட்டதடா புதுமை நெறி தம்பி, புறப்படு வாழ்வில் வளம் சேர்ப்போம்.
விளைந்திடும் கோடி நன்மை நன்மை விரைவில் அடைவோம் முதன்மை.
இனி தொடர்வது.
வேளாண் திட்டங்கள்.
தமிழ்நாடு அங்கக வேளாண்மை கொள்கை. நிலம், நீர் போன்ற இயற்கை வளங்களை பாதுகாத்து நாட்டு மக்களுக்கு நச்சற்ற உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இயற்கை இடுபொருட்கள் உற்பத்தியை ஊக்குவித்தல், இயற்கை முறையில் சாகுபடி செய்யும் விவசாயிகளுக்கு சாகுபடி மானியம் வழங்குதல் போன்ற முன்னெடுப்புகளை அரசு மேற்கொண்டுள்ளது. அங்கக வேளாண்மை, இயற்கை வேளாண்மை என்பன இரு வேறு வேளாண் சூழலியல் நடைமுறைகளாகும். இயற்கை வேளாண்மை, அங்கக வேளாண்மை என்ற பெயர்கள் இந்தியாவில் விவசாயிகளாலும் பிறராலும் சில நேரங்களில் ஒன்றுக்கொன்று மாற்றாக பயன்படுத்தப்படுகிறது. இயற்கை வேளாண்மையில் இயற்கை இடுபொருட்களை வெளியிலிருந்து வாங்குவதை விட பண்ணையிலேயோ அல்லது பண்ணைக்கு அருகிலேயோ தயாரிக்கப்படும் இடுபொருட்களின் பயன்பாட்டை வலியுறுத்துகிறது. ஆனால் அங்கக வேளாண்மையில் பண்ணைக்கு வெளியிலிருந்து வாங்கப்பட்ட உயிர் உரங்கள் போன்ற இடுபொருட்களையும் பயன்படுத்துகின்றனர். தமிழ்நாடு சுமார் முப்பத்தி இரண்டாயிரம் ஹெக்டேர் அங்கக வேளாண் பரப்பினை கொண்டுள்ளதால் தேசிய அளவில் பதினான்காவது இடத்தில் உள்ளது. இதில் சுமார் பதினான்காயிரம் ஹெக்டேர் அங்கக சான்றளிக்கப்பட்ட பகுதியும் சுமார் பதினெட்டாயிரம் ஹெக்டேர் மாறுதலின் கீழ் உள்ள பகுதியும் அடங்கியுள்ளன. மொத்த பரப்பளவை பொறுத்தவரையில் தர்மபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்கள் முதலாம் இரண்டாம் இடங்களை பிடித்துள்ளன. அங்கக விளைபொருட்கள் மற்றும் காடுகளிலிருந்து சேகரிக்கப்படும் பொருட்கள் உள்ளிட்ட சுமார் இருபத்தி ஐயாயிரம் மெட்ரிக் டன்கள் அங்கக விளைபொருட்கள் உற்பத்தி செய்து தமிழ்நாடு பதினோராவது இடத்தில் உள்ளது. அங்கக வேளாண்மையால் கலப்பு பண்ணையம், ஒருங்கிணைந்த பண்ணையம் ஆகியவை ஊக்குவிக்கப்படும். ஒருங்கிணைந்த அங்கக வேளாண்மை முறை பரவலாக்கப்பட்டு பருவம் சார்ந்த மாற்றுப்பயிர் சாகுபடி முறை பின்பற்ற வழிவகை செய்யப்படுகிறது. மண்வளம், உற்பத்தி ஆகியவற்றில் நிலைத்தன்மையை பெறுவதற்கு கலப்பு, பல்லடுக்கு, ஊடுபயிர், பயறு வகை பயிர்களைக் கொண்டு பயிர் சுழற்சி மேற்கொள்ள விவசாயிகள் ஊக்குவிக்கப்படுகின்றனர். பசுந்தாள் உரப்பயிர்கள், நிலப்போர்வை பயிர்கள் ஆகியவற்றின் சாகுபடி மேம்படுத்தப்படுகிறது. மானாவாரி சாகுபடி, தோட்டக்கலை பயிர்கள், நிரந்தர வேளாண்மை, வேளாண் காடுகள், பண்ணை காடுகள், பால் பண்ணை, மீன் வளர்ப்பு, தேனீ வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு போன்ற அனைத்து அங்கக அடிப்படையிலான செயல்பாடுகளையும் ஒருங்கிணைத்து பண்ணைக்குள் வளங்களை மறுசுழற்சி செய்வது ஊக்குவிக்கப்படுகிறது.
ஊட்டச்சத்து பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக சிறுதானியங்கள், பயறு வகைகள், காய்கறிகள் போன்ற ஊட்டச்சத்து மிக்க பயிர்களின் சாகுபடியை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. ரசாயன உரங்கள், பூச்சிக்கொல்லிகளை வாங்குவதற்கான செலவை குறைப்பதற்காக பண்ணையில் உள்ள இடுபொருட்களை கொண்டு பஞ்சகவ்யம், ஜீவாமிர்தம், மண்புழு உரம் போன்றவற்றை சுய உதவி குழுக்கள், உழவர் உற்பத்தியாளர் அமைப்புகள் மூலம் பண்ணை அளவில் தயாரிப்பதற்கு ஊக்கமளிக்கப்படுகிறது. பாரம்பரிய விதைகள், அங்கக உத்திகள் ஆகியவற்றின் மூலம் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில் உதவி செய்யும் அங்கக விவசாயிகளை ஊக்குவிப்பதற்காக ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. அங்கக விவசாயிகளுக்கு உயிர் உரங்கள், உயிரி இடுபொருட்கள் ஆகியவை மானிய விலையில் விநியோகிக்கப்படுகிறது. உயிர் உரங்கள், உயிரி பூச்சிக்கொல்லிகள், உயிரியல் கட்டுப்பாட்டு காரணிகள் ஆகியவற்றின் உற்பத்தி ஊக்குவிக்கப்பட்டு அதற்கான உதவிகள் வழங்கப்படுகிறது. மேலும் திறன் வாய்ந்த மேலாண்மை முறைகள் மூலம் மண்வளம், நீர் ஆதாரங்களை பாதுகாத்தல் போன்ற செயல்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி ஏ சூரியகுமார்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.